நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய தற்போதைய ராஜா சேவல் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கிளிமூக்கு விசிறி வால் சேவல் தான் பார்த்துட்ருக்கீங்க. வால் வந்து கொட்டிருச்சுங்க. கொட்டின வால் இவ்வளோ வால் இருக்குது பார்த்துக்கோங்க. மீதி ஏன்னு ஏஜ் வந்து 12 மாதம் ஆகுதுங்க. இதுதான் இப்போ கோழிக்கு போட்டுட்ருக்கேன். பொன்ற மயில், பொன்ற சேவல்னு சொல்லலாம், பொன்ற மயில்னு சொல்லலாம். இதில் மயிலே குஞ்சு வருங்க, பொன்றத்துலேயும் குஞ்சு வரும். பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். சிக்ஸ் வேணால் கால் பண்ணுங்கள். Prakash integrate farm. Mobile number சொல்லிடுறேன், 9894037539. Dindigul மாவட்டம் கோவிலூர். சிக்ஸு வேணால் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி 3 month 6, 1 month 6 எது வேணாலும் கால் பண்ணுங்கள். பட்டா, கன்னிவடை, கிளிமுக்கு, விசிறி வரல அனைத்து வகையான ப்ரீடும் கிடைக்கும் நம்மள்கிட்ட. பார்த்துக்கோங்க.